Hi friends, princess cut blouse வந்து பேக்கில் ஹை நெக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து நார்மல் நெக்கு வச்சு பட்டி வச்ச princess cut blouse வந்து எப்படி ஈஸியாக கட்டிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டில் நமக்கு பாடி மெஷர்மெண்ட் அப்படின்றது 35, 36, 37, 8 வரைக்குமே நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டை வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து லைனிங் ப்ளவுஸில் தான் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறேன். எனக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்து. லைனிங் வந்து 1 மீட்டர் வந்து எடுத்திருக்கு. வழக்கமாக மடிக்கிற மாதிரி தான். நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி, நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை வந்து நீள வாக்கில் வந்து மடிச்சுக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்கேல் அளவு எடுத்துக்கலாம், அல்லது 1.5 இன்ச் அந்த மாதிரியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ஹைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக் ஹைட் அப்படின்றது 14.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். 14.5. ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 15 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி அளவு 14.5 தான். ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா 15. இப்போ நான் ரெண்டு அளவுமே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 14.5, ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா 15 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். இதுக்குமே வந்து ரெண்டு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது நம்மளுடைய ஃபுல் ஷோல்டர் அளவு. நம்ம ஷோல்டர் ரெண்டு பக்கமும் இந்த ஷோல்டர் டு இந்த ஷோல்டர் வரைக்கும் இருக்கிற அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 வந்து இருக்கு. இப்போ 15 வகுத்தல் 2 போட்டால் நமக்கு 7.5 இன்ச் வந்து வரும். இப்போ 7.5 இன்ச் அப்படின்றது அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாம், அல்லது 1/4 இன்ச்சை மைனஸ் பண்ணி 7.25 அப்படின்றதும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 7.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இங்கே வந்து 7.5 இன்ச் வச்சுருக்கோம்ல, அதே 7.5 இன்ச்சை ஆம்ஹோல் உயரத்துக்கும் வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் உயரத்துக்கும் எவ்வளோ எடுத்திருக்கேன், 7.5 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது இப்போ சின்ன ஷோல்டர் நமக்கு எவ்வளோ வந்து தேவை அப்படின்னா, சின்ன ஷோல்டர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஷோல்டர் நமக்கு வந்து 2 இன்ச் வந்து வேணும். ப்ளஸ் 3/4 இன்ச் தையலுக்காக வந்து சேர்க்கணும். அப்போ 2.75 அது எங்கே எடுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம 7.5 மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதில் இருந்து முன் பக்கமாக நான் வந்து 2.75 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மீதி இருக்கிற அளவு 4.5 இன்ச் வந்து இருக்கு. இந்த 4.5 இன்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஹை நெக்குக்காக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நெக்கோடைய அகலம், அதாவது நெக் ரவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்றது. நெக் ரவுண்ட் வந்து 4.5 வருது. ஷோல்டர் ப்ளஸ் ஸ்டிச்சிங் கூட எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஷோல்டர் அப்படின்றது நமக்கு 2.75 வந்து இருக்கு. ஓகே, அடுத்தது நமக்கு வந்து பின் கழுத்து உயரம். இது வந்து ஹை நெக் அப்படின்றனால நான் பின் கழுத்து உயரம் அப்படின்றது ஒரு 2 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதே 2 இன்ச் இந்த சைடும் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆம்ஹோல் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ எடுத்துருக்கிறோம், 7.5 இன்ச் வந்து எடுத்திருக்கோம். இங்கே இருக்கிற 7.5 இங்கேயும் வச்சு செக் பண்ணிட்டு நேராக வந்து லைன் போட்டுக்குங்க. இதில் தான் நம்ம செஸ்ட் வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 36 வகுத்தல் 4 போட்டால் 10 வந்து வரும். சாரி 9 வந்து வரும். 9 கூட 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 10 இன்ச் அப்படின்றது நமக்கு செஸ்ட் ரவுண்டு. நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. 36 வகுத்தல் 4 போட்டால் 9 வரும். ப்ளஸ் 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்தா நமக்கு 10 இன்ச். இப்போ இந்த 10 இன்ச் தான் வந்து நம்ம செஸ்ட் ரவுண்டில் வந்து மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் வந்து 10 எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தையலுக்கு 1.5 இன்ச் எடுத்துக்கிட்டேன். இங்கே எடுத்த 10 இன்ச்சை கீழேயும் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதில் இருந்து 1.5 இன்ச் தையலுக்காக எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஸ்கேல் வச்சுட்டு நேராக லைன் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ்க்கு. இப்போ நான் சொன்ன சைஸில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்டு வேணுமா 1/4 இன்ச் அரை இன்ச் வந்து அதிகமாகும் கம்மியாகுமே தவிர நமக்கு இந்த மெஷர்மெண்ட் வர்றது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து வரும். அடுத்தது இங்கே ஷோல்டர் ஸ்லோப் வந்து நம்ம கொடுக்கணும். ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்டில் வந்து ஷோல்டர் ஸ்லோப் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கும் கீழே நீங்கள் இன்ச் டேப் வச்சே அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இது அப்படியே குட்டியாக ஒரு வளைவு. இதுக்கெல்லாம் சீடியை வச்சுலாம் நீங்கள் வந்து மார்க் பண்ண தேவையில்லை. அப்படியே கையிலேயே வந்து வளைவு வந்து போட்டுருங்க. இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். நான் இங்கே கிராஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நம்ம கட்டிங் வந்து பண்ணிடுவோம். அதனால தான் லைட்டாக அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நமக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது செக் பண்ணால் 8.25 இன்ச் வந்து இருக்குது. 8.25 இன்ச் தான் வேணும். ஆனால் கரெக்டாக வந்து 8.25 இன்ச் வந்து இருக்குது. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டும் நமக்கு கரெக்டாக இருக்குது. பேக் நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே இதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது நமக்கு வந்து இடுப்பு சுற்றளவு, சரியான இடுப்பு சுற்றளவு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு இடுப்பு சுற்றளவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் வந்து வேணும். டாட்டுக்காக 1 இன்ச் சேர்த்துனா 9 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். 9 இன்ச் எடுத்துட்டு அந்த 9 இன்ச்சில் வந்து சென்டர் வந்து பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு இந்த சைடில் ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடில் ஒரு அரை இன்ச்சு. டாட்டோடைய உயரம் இது வந்து ஹை நெக் அப்படின்றனால நான் வந்து ஒரு 5.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிட்டு இந்த சைடு வந்து ஒரு கிராஸ் லைன் போட்டுக்கிட்டு இதை வந்து லைட்டாக கிராஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கிராஸ் பண்ணுறதெல்லாம் நமக்கு கட் பண்ண வேண்டிய துணி அப்படின்னு தெரியறதுக்காக கிராஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ நமக்கு இதில் எல்லா மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருக்குது. கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் இப்போ ட்ராப் மாதிரி எதுவும் கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக கொடுத்துக்கலாம். அது எப்படி கொடுக்குறது அப்படின்னா, இப்போ உங்களுடைய பேக் நெக்கு உயரம் எவ்வளோ வைக்கிறீங்க, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 9, 9.5, 10க்குள்ளே நம்ம வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் தான் ரொம்ப டீப் நெக் வந்து போடுவாங்க. இப்போ வந்து ஒரு 9 இன்ச் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ நான் சும்மா இதில் டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்து ட்ராப் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. இப்போ 9 இன்ச் அப்படின்றது இங்கே வந்து இருக்குது. இப்போ இதில் இருந்து நீங்கள் இங்கே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்கேல் வைக்கிற லைன் வந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி விட்டுட்டு நம்ம இங்கே வந்து 4.5 இன்ச் வந்து எடுத்தோம்ல, அதில் இருந்து 1 இன்ச்சை மைனஸ் பண்ணி இந்த சைடு என்ன பண்ணலாம், 3.5 இன்ச் அல்லது 3 இன்ச் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நெக் ரவுண்டு நார்மல் ப்ளவுஸ்க்கு நம்ம இந்த சைஸ்க்கு 2.75 வந்து வைக்கிறோம்னா ஒரு அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஒரு 3.25 அப்படின்னு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3.25 இன்ச் வந்து வைக்கிறேன். 3.25 வச்சுட்டு இதுக்கு நேராக நம்ம லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன ட்ராப் என்ன மாடல் வேணும்னாலும் வந்து அப்படி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வந்து கொடுக்க தோணுதோ அது எல்லாமே நீங்கள் இதில் வந்து கொடுத்துக்கலாம். நான் இப்போ சும்மா வந்து டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நான் கட்டிங் பண்ண போகிறது கிடையாது. தேவைப்பட்டால் விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக கட்டிங் வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். இதில் கிராஸாக தான் கட் பண்ணணும். நான் அந்த கிராஸாக லைன் போட்டிருக்கேன்ல, அதோட கட் பண்ணிடுங்க. இதில் வந்து நம்ம நேராக தான் கட் பண்ணணும். இப்போ நம்ம கிராஸ் வந்து கட் பண்ணக்கூடாது. லாஸ்ட்டாக தான் இதில் வந்து கட்டிங் வந்து பண்ணணும். ஆம் ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கீழே நம்ம சிசர் கட் பண்ணுறது இதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் கட்டிங்க்கு கிளாத்தை வந்து என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து நான் மடிச்சிருக்கேன். கிராஸ்க்கு ஒரு லைன் போட்டு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச் லைன் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இப்போ ஸ்லீவ் உடைய லென்த்து 9 இன்ச் எடுக்கிறேன். அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து 9.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலிருந்து கீழே 3.5 இன்ச் வந்து எடுத்துக்கங்க. நான் சொன்ன பாடி மெஷர்மெண்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் கட்டிங்க்குமே வந்து கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் அந்த மாதிரி மட்டும்தான் சைஸுக்கு சைஸ் ஒவ்வொரு சைஸ்க்கும் வந்து அளவு வந்து மாறும். அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 8.25, அதுலேருந்து 1.5 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது 5.75, நான் வந்து ஒரு 6 இன்ச் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஒரு 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம்.
ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறது வழக்கம் போல தான், ரொம்ப ஈஸியாக. இப்போ ஒரு இதில் சொல்கிறேன், ஒரு 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. 3 இன்ச்சுக்கும் ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுட்டு இதில் இருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி இறக்கி இதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணிடுங்க. இது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிரமப்பட்டு நீங்கள் கட்டிங் வந்து பண்ண தேவையில்லை. இதிலே வந்து கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி ஆம்ஹோல் டெப்த் எடுத்துட்டு உங்களுக்கு சுருக்கம் வருது கையில் ரொம்ப அதிகமாக துணி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் கீழே இறக்கி டிராயிங் வந்து பண்ணிக்கிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே மடித்து தைக்க ஒரு சிசர் கட்டு, ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட் போட்டு கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் டெப்த்து எடுத்துக்கலாம். நான் அந்த டாட் மாதிரி போட்டிருக்கேன்ல, இதோட சேர்த்து தான் கட் பண்ணுறேன். இது கட் பண்ணும்போதே இந்த ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து வரும். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நான் இதில் ஈவனாக கரெக்டாக வந்து வச்சுக்கிறேன். இந்த சைடு ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணோம்ல, இந்த ஸ்லீவ் கட் பண்ணதுல இருந்து இந்த இதை அப்படி மடிச்சுட்டு இதை கொண்டாந்து இந்த லாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. நான் இது வந்து துணியை மிச்சம் பண்ணுறதுக்காக வந்து சொல்கிறேன். இதில் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இதனுடைய அளவை வந்து கரெக்டான அளவை வந்து மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இதை வச்சுட்டு ஒரு ட்ரேஸ் மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற அளவை அப்படியே மட்டும் டிராயிங் வந்து பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு ஸ்லாண்டிங் லைன் வந்து வரும். இது வந்து ஆம்ஹோல் வளைவு, இது கீழே வர்ற அளவு, இது சிசர் கட் பண்ண இடம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெக்கு வந்து இருக்கிற இடம், நெக் ரவுண்டு 4.5 மார்க் பண்ண இடம் இங்கே வந்து இருக்குது. இப்போ இது எல்லாமே சைடு மட்டும் வச்சுட்டு ட்ரேஸ் எடுத்துக்கங்க. இப்போ பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உள் பக்கமாக ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச் உள்ளே தள்ளி கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. அதில் இருந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுங்க. இங்கே இருக்கிற துணி எல்லாம் உங்களுக்கு என்னாகும், லூஸ் இருந்தால் நமக்கு இப்போ கட்டிங்லேயே வந்து போயிடும். ஆனால் லைட்டாக கிராஸ் எடுத்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக் ரவுண்ட் இதில் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா 4.5 இன்ச் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இதில் நெக் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது, 4.5 இன்ச் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு 4.5 இன்ச் அப்படின்றது பேக் சைடுக்கு ஓகே, ஃப்ரண்ட் வந்து அவ்வளோ தேவையில்லை. நம்ம நார்மலாக நெக் ரவுண்ட் வந்து எவ்வளோ வைப்போம், 3.5, 2.75, 3 அந்த மாதிரி வந்து எடுத்துக்குவோம் இந்த சைஸ்க்கு. அப்போ 2.75 வந்து நெக் ரவுண்ட் வந்து வேணும். நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி எடுத்து 2.75னா ஒரு அரை இன்ச் சேர்த்து 3.25 வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
அதாவது இதில் இருந்து இந்த சைடு வந்து அதிகமாக இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. அதாவது இதுதான் நமக்கு நெக் ரவுண்டு. 4.5 இன்ச்சுங்கிறது டோட்டலாக இருக்கிற நெக் ரவுண்டை. பேக் சைடுக்கு ஓகே, ஃப்ரண்ட்டுக்கு வந்து அவ்வளோ தேவையில்லை. ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப் வந்து எடுப்போம், அப்படின்னா தான் நெக் அழகாக இருக்கும். அதுக்காக நம்ம அந்த 4.5 இன்ச் எடுத்துருக்கிறதுல இந்த ஷோல்டர்லேருந்து முன் பக்கமாக நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன், வழக்கமாக எடுக்கிற நெக் ரவுண்டு 2.75 அப்படின்னா அது கூட அரை இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். ஒரு 3.25 நான் வந்து 3.25 வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த 3.25 இருக்குல்ல, அதுக்கு நேராக வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து நமக்கு நெக் ரவுண்டு, அதாவது ஃப்ரண்ட் நெக்கு, நான் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச் வந்து போட்டுக்கிறேன். 6.5 இன்ச் போட்டுட்டு இங்கே வந்து 3.25 இருக்குல்ல, அதே 3.25 இங்கே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு. இது நல்லா அப்படி இறக்கி அந்த ரவுண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு பஸ்ட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் வந்து இந்த சைஸ்க்கு பஸ்ட் பாயிண்ட் அப்படின்றது நான் வந்து 10.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். 10.5 இன்ச் எடுத்துட்டு ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் ப்ளவுஸ்க்கு நான் வந்து ஒரு 14 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதாவது முன் உயரம் அப்படின்றது 14 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். நமக்கு வந்து பஸ்ட் பாயிண்ட் அப்படின்றது 10.5 வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த 14 இன்ச்சுக்கு வந்து ஸ்கேல் வச்சுட்டு நேராக ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ பஸ்ட் பாயிண்ட் அப்படின்றது நான் சொன்ன சைஸ்க்கு 10.5 எடுத்திருக்கேன். இதே வந்து ஒரு 35 34 அப்படின்னா 10 வந்து எடுத்துக்கங்க. 36 7 8 அப்படின்னா 10.5 வந்து எடுத்துக்கங்க. அடுத்தது இது வந்து நம்மளுடைய பஸ்ட் பாயிண்ட். அடுத்தது nipple point to nipple point gap வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 4.5 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கிறேன். இங்கேருந்து 4.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே 4.5 இன்ச் வந்து வச்சுருக்கோம்னா அதே 4.5 இன்ச்சை இந்த சைடு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு உள் பக்கமாக ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ இந்த 4.5 இன்ச்லேருந்து இந்த பக்கமாக ஒரு 1.5 இன்ச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5, இதுவும் 1.5. அந்த டாட்டுக்காக வந்து எடுக்கிற அளவு. அதில் இருந்து ஒரு 3/4 இன்ச் அதிகமாக எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச். எதுக்காக இந்த 3/4 இன்ச் அப்படின்னா நமக்கு கப்பு அந்த ஷேப் கப்பு வந்து நம்மளுடைய கப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷேப் கரெக்டாக வரணும்னா இங்கே ஒரு 3/4 இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம லைன் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டர், இது இதில் இருந்து வர்ற மார்க்கிங், இது இதில் இருந்து வர்ற மார்க்கிங், இது ரெண்டும் 1.5 1.5 வந்து எடுத்திருக்கேன். இதில் இருந்து ஸ்கேல் வச்சுட்டு இதுக்கு நேராகவே நீங்கள் வந்து லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு இதில் இருந்து பெண்ட் எடுத்து இதை அப்படியே வளைச்சு இதுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு கட்டிங்கில் போயிடும். இப்போ நான் எல்லாமே கிராஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே நமக்கு கட்டிங்கில் போகிற லைன். இதை நம்ம டோட்டலாகவே கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த ஆம்போல் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு பாயிண்ட்டுக்கும் இந்த சைடு ஒரு பாயிண்ட்டுக்கும் நம்ம வந்து கிராஸாக லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் எல்லா அளவும் மார்க் பண்ணிட்டோம். பட்டியோட ஷேப் வந்து மார்க் பண்ணணும்ல, அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு இந்த மாதிரி கட்டிங் பண்ணும்போது நமக்கு பட்டியோடைய அந்த நீளம் எவ்வளோ தேவையோ அது கரெக்டாக இதில் மார்க் பண்ணிக்கணும். இல்லைன்னா துணி பத்தாமல் போயிடும். இப்போ எனக்கு பட்டியோட நீளம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்து 3 இன்ச் வந்து இருக்குது. எனக்கு வந்து 7 இன்ச் வந்து வேணும். இப்போ 3 இன்ச் இங்கே வந்து இருக்குது. இப்போ இந்த 3 இன்ச்சை விட்டுட்டு இந்த சைடு வந்து 7 இன்ச் எங்கே வருதுன்னு பார்த்தா கரெக்டாக இந்த மார்க்கிங் நேர் வந்து 7 இன்ச் வந்து வருது. இப்போ இதில் வந்து 7 இன்ச் இருக்குது. இதில் இருந்து ஒரு 2 இன்ச் அல்லது 1.5 இன்ச் அதிகமாக வந்து எடுத்துக்கங்க. நான் வந்து ஒரு 1.5 இன்ச் அதிகமாக எடுத்துக்கிறேன் இந்த சைடில். இப்போ எனக்கு 7ங்கிறது இதோட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் வந்து இருக்குது. இந்த 3/4 இன்ச்சில் இருந்து இதை செக் பண்ணும்போது 4 இன்ச் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் வந்து அதிகமாக எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் அதிகமாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கண்டிப்பாக துணி எடுக்கணும். எடுத்தால் தான் நமக்கு அந்த கப்போட ஷேப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆம்போல் சைடில் ஒரு 1/2 இன்ச் மட்டும் எடுத்துக்குங்க. இப்போ இது ரெண்டுக்கும் கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்படி துணி வந்து கிராஸாக தான் நமக்கு கட்டிங்கில் வந்து போகும். ஏன்னா நம்ம இதை கட் பண்ணி ஜாயின் பண்ணணும், அதுக்கு துணி வந்து அதிகமாக தேவைப்படும். ரெண்டாவது அந்த கப்போட அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கின மாதிரி நல்லா வரணும். அதுக்காக இங்கே 3/4 இன்ச் எடுத்து இங்கே வந்து 1.5 இன்ச் நீங்கள் வந்து அதிகம் பண்ணணும். இப்போ வந்து பட்டியோட அந்த ஷேப் வந்து எடுக்கணும். பட்டிக்குனாக நம்ம வழக்கமாக வந்து இங்கே ஒரு 1.25 1.4 அந்த மாதிரி எடுப்போம்ல, அந்த மாதிரி நான் வந்து இங்கே வந்து 1.5 இன்ச் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு 1.5 இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த 1.5 இன்ச்சுக்கு நம்ம இது வழக்கமாக போடுவோம்ல அந்த லைனை வந்து போட்டுக்குங்க. இதெல்லாம் நமக்கு கட்டிங்கில் போயிடும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே போடுற லைன் வந்து உங்களுக்கு 7 இன்ச் இருக்கா அப்படின்றத மறுபடியும் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இருக்குது. இங்கேருந்து பார்த்தா இப்போ 3 கிராஸாக வெட்டுறதுனால 3.25 வருது. இங்கேருந்து பார்த்தா எனக்கு 7, அதுக்கப்புறம் பார்த்தா தையலுக்கு 1.5 இன்ச் வந்து தாராளமாக வந்து இருக்குது. அப்போ எனக்கு இந்த மாதிரி டிராயிங் பண்ணும்போது தான் பிரின்சஸ் கட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக கப்பு வந்து எடுப்பாக இருக்கும். ஓகே, இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த சைடில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் அதிகமாக எடுத்து இதில் கிராஸ் லைன் போட்டுக்குங்க. எதுக்காக இந்த வளைவாக எடுக்கக்கூடிய இதில் ஹாஃப் இன்ச் அதிகமாக கீழே இறக்க சொல்கிறேன்னா, நம்ம இந்த பீஸும் இந்த பீஸும் ஜாயின் பண்ணும்போது சில பேருக்கு துணி பத்தாமல் போகும். அப்போ இந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விடும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிக்கும். அதுக்காக தான் விட சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வெட்டிக்கலாம். லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு ஃபுல்லாக வெட்டி காமிக்கிறேன். இந்த சைடு நம்ம எடுத்தோம்ல, அந்த 4.5 இன்ச்சில் கொஞ்சம் கிளாத்தை கட் பண்ணி நம்ம நெக் ரவுண்ட் வந்து 3.25 வந்து எடுத்திருக்கோம். அதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இந்த கிராஸை வந்து நேராக கட் பண்ணிக்கலாம். சென்டரில் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் கிராஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச்சை கிராஸ் பண்ணி இந்த வளைவை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வச்சு நீங்கள் இதை ஜாயின் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். இப்போ இவ்வளோ தூரம் நமக்கு அந்த கப்பு வந்து தூக்குன மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ நமக்கு பட்டி வந்து 7 இன்ச் வந்து வேணும் அப்படின்னா இப்போ இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். 7 ப்ளஸ் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தையலுக்கு 1.5 இன்ச் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். கப்பு கண்டிப்பாக இப்படி வெட்டி வரும்போது தான் இந்த இடம் நமக்கு இப்படி நல்லா தூக்குன மாதிரி இருக்கும். இங்கே அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட சொன்னேன்ல, அது எதுக்காகனா நீங்கள் இதில் வச்சு இப்படி ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறீங்க. நான் இதை செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு இங்கே கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிக்கும். அதுக்காக தான் இங்கே வந்து அரை இன்ச் அதிகமாக விட சொல்லியிருக்கேன். புரியல அப்படின்னா மறுபடியும் வீடியோ பாருங்கள், நல்லா புரியும். ஓகே, அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், பட்டி வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த பீஸை இது மேலே வந்து கரெக்டாக வச்சுருங்க. இது இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து சும்மா ஃபஸ்ட்டு வந்து பட்டியோட லென்த் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 3.5 வந்து இருக்குது. அந்த 3.5லேருந்து இந்த லாஸ்ட் வந்து எடுத்தோம்னா 9.5 வந்து வருது. அப்போ நம்ம டோட்டலாக 10 வந்து எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியில் வந்து எடுத்துக்கோங்க. பட்டியில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைனு 9.5 வந்து வருது. ஒரு அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 10 வந்து எடுத்துக்கலாம்.
அடுத்தது இப்போ பட்டியோட ஹைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதை கட் பண்ணங்காட்டி, இந்த பீஸ் ரெண்டையும் கட் பண்ணங்காட்டியே நீங்கள் பட்டி கூட எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணிட்டேன். இருந்தாலும் இங்கே வந்து ஒரு அரை இன்ச் அதிகமாக மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு அரை இன்ச் அதிகமாக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் அப்படின்றது 3.25 வருது. நான் 3.5 இன்ச்சாக எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3.25 வருது. அதே 3.25 இங்கே வச்சுட்டு ரெண்டாவது பட்டி ஹைட்டு நம்ம வழக்கமாக எடுக்கிற மாதிரி 2.5 வந்து எடுத்துக்கலாம். மூணாவது பட்டி ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் இருக்குது. இருக்கிற அளவை அப்படியே வச்சுக்கோங்க. மீதி இருக்க பீஸில் இன்னும் கிராஸ் பீஸ் இதெல்லாம் வந்து நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இன்னொரு பட்டியும் அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தில் வந்து வச்சுக்கலாம். மெயின் கிளாத் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு எல்லா டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே டிசைனாக வந்து இருக்குது. அதனால் இந்த சைடு தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இப்படி தான் துணியை வந்து மடிக்க முடியும். ஏன்னா ஒன் வே டிசைன் அப்படின்னா துணியை இப்படி தான் மடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒன் வே டிசைனாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு ஸ்லீவை வந்து போட்டு கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு கொஞ்சம் ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்கும், அதை நம்ம வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இதில் வந்து பேக் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேக் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வச்சோன்னே கட் பண்ணிடாதீங்க. நமக்கு வந்து இந்த அளவெல்லாம் கரெக்டாக வருதா, பட்டிக்கு தேவையான துணிலாம் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு பீஸை இந்த கேப்பில் கூட வந்து போட்டுக்கலாம். சைடு பீஸை இந்த சைடு வச்சுட்டு அடுத்தது நமக்கு பட்டி வந்து இந்த சைடில் வந்து எடுத்துக்கலாம். துணி வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் வந்து இருக்கிறதுனால நல்லா தாராளமாகவே வந்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பேக் சைடு பீஸை லைட்டாக மேலே ஏற்றி வச்சுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி நமக்கு தேவையில்லை, இதை கட் பண்ணிடலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை கட் பண்ணி விட்டுட்டேன். பட்டி இங்கே கீழே வந்து இறக்கி வச்சுக்கலாம்.
இதை வந்து அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக வந்து மீதி இருக்க துணியை வந்து வச்சுக்கலாம். princess cut blouse வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.